இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்து மதுரையில் இருக்க கீழடி மியூசியம் வந்திருக்கோம். நம்ம வாங்க உள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு, சரிங்களா?
ஹலோ மக்களே, கீழடி மியூசியத்துக்கு வரணும்னா சிட்டிலேருந்து 20 மினிட்ஸ் டிரைவ்ல ஒரு ஊர் உள்ள இருக்குங்க அந்த கீழடி மியூசியம். கீழடி எக்ஸ்கவேஷன் சென்டர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸ் உள்ள போனீங்கன்னா, ஊருக்குள்ள போனீங்கன்னா அந்த கீழடி சைட்டு கூட இருக்கு. நீங்க அதுக்கு போனாலும் போய் பார்க்கலாம். இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 AM to 7 PMங்க. Per பர்சனோடைய entry fees பார்த்தீங்கன்னா 15 ருபீஸ். டியூஸ்டே வந்து holiday.
How is it, Rajaran? Nice. Wow. What mud is that? You want to play?
இங்க மதுரைக்கு வந்தீங்கன்னா மஸ்ட் விசிட் ஸ்பாட்னு சொல்லுவோம். நம்ம தமிழருக்கெல்லாம் பெருமை கொள்ற விதமா இந்த கீழடி அமைஞ்சிருக்குங்க. நிறைய ஆக்டர்ஸ் நிறைய பேர் இந்த இடத்த வந்து விசிட் பண்ணியிருக்காங்க ரீசெண்ட் டேஸ்ல. ஃபேமிலியோட வந்து ஒரு பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஸ்பாட்டு இந்த மதுரை.